பிரதமராக பதவியேற்ற பிறகு இன்று முதல் முறையாக வாரணாசி செல்லும் மோடி விவசாயிகள் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாயை விடுவிக்க உள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிட்ட பிரதமர் மோடி 1,52,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்நிலையில் பிரதமர் மோடி இன்று வாரணாசி செல்கிறார். மாலை 5 மணி அளவில் நடைபெறும் விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொள்ளும் அவர் 9.26 கோடி விவசாயிகளுக்கு 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாயை விடுவிக்கிறார். நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் இந்த திட்டத்தின் கீழ் 20,000 கோடி ரூபாயை விடுவிப்பதற்கான கோப்பில் மோடி முதல் கையெழுத்திட்டார். இதனைத் தொடர்ந்து வேளாண் தோழிகள் திட்டத்தின் கீழ் மகளிர் சுய உதவிக் குழுக்களை சேர்ந்த 30,000 பெண்களுக்கு சான்றிதழ்களையும் வழங்கினார். பின்னர் தசாவசுமேத படித்துறையில் கங்கை ஆரத்தியில் பங்கேற்கும் பிரதமர் காசி விஸ்வநாதர் கோயிலில் வழிபாடு நடத்துகிறார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு வாரணாசியில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.